உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் தனுசு ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சுக்கிரன், சனி, செவ்வாய், புதன் ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றனர். மற்ற கிரகங்களினால் நன்மை ஏதும் ஏற்பட வாய்ப்பில்லை. அர்த்தாஷ்டக ராசியில் ராகுவும் அஷ்டம ராசியில் சூரியனும் அமர்ந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் அவசியமாகும். உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். வீண் செலவுகளை உங்களால் தவிர்க்க முடியாது. கூடிய வரையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. திருமண முயற்சிகளில் வெற்றி கிட்டுவது கடினம். நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர அந்யோன்யமும் ஒற்றுமையும் குறையும். உத்தியோகம். இத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் சுபபலம் பெற்று திகழ்கிறார். மேலதிகாரிகளின் ஆதரவும் நிர்வாகத்தினரின் பாராட்டுதல்களும் மனதிற்கு நிறைவை தரும். உங்கள் பணிகள் பளிச்சிடும். பலருக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் தனுராசி அன்பர்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல ஆர்வம் இருந்தால் முயற்சிக்கலாம். எளிதில் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம். சனி, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூவரும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் உங்கள் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதம். புதிய விற்பனை நிலையங்களை திறக்கலாம். அவசியமான நிதியுதவி எளிதில் கிடைக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலர் வியாபார ஒப்பந்தத்திற்காக வெளிநாடு சென்று வரும் யோகம் உள்ளதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. கலைத்துறையினர். குரு பகவான் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரித்தாலும் கூட சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய இரு கிரகங்களும் சுபபலத்துடன் வலம் வருவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு நல்ல யோக பலன்கள் இம்மாதம் கிடைக்கும். வருமானம் உயரும். அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் அசதியை ஏற்படுத்தினாலும் வருமானத்தை உயர்த்துவதற்கு உதவிகரமாக அமைந்துள்ளன கிரகநிலைகள். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று வரும் யோகமும் அமைந்துள்ளது. அரசியல் துறையினர். சனி பகவான், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றனர். கட்சியில் ஆதரவு பெருகும். மேல்மட்ட தலைவர்களின் நம்பிக்கைக்கு உகந்தவர்களாக இருப்பீர்கள். மாணவ மாணவியர். கல்விக்கு அதிபதியான புதன் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். சனி மற்றும் சுக்கிரனும் உதவிகரமாக இருப்பதால் படிப்பில் சிறந்த முன்னேற்றம் காத்துள்ளது. ஒரு சிலர் வெளிநாடு சென்று உயர்கல்வி பெறுவதற்கும் கிரகநிலைகள் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கின்றனர். விவசாயத்துறையினர். சனி, செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூவரும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் அமோக விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தியை அடையும். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி வரலாம்.
பெண்மணிகள், குரு பகவான் அனுகூலமாக இல்லாவிட்டாலும் அக்குறையை சுக்கிரன் தீர்த்து வைக்கிறார். திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு சிறு தடங்கள் ஒன்று ஏற்பட்டு பின்பு வர நிச்சயமாகும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு செவ்வாயும் சனியும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் அலுவலகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரமும் பாராட்டு.